ஒரு சாபம், ஒரு வரம், ஒரு பிறவி. இந்த பூமியில் சூரியனின் ஒளியோடு பிறந்தவன், வீரர்கள் அனைவரையும் சாய்த்த வீரன், அவன்தான் கர்ணன். பாண்டவர்களின் தாயான குந்தி இளமையில் துர்காதேவியின் வரமாக சூரிய தேவனை அழைத்தாள். அவர் ஒரு குழந்தையை கொடுத்தார். அதே நேரத்தில் திருமணமில்லாமல் பெற்ற குழந்தையை தாங்க முடியாமல் குந்தி தன்னுடைய பாச குழந்தையை ஒரு பெட்டிக்குள் போட்டு நதியில் விட்டுவிட்டாள். அந்த குழந்தையை சாதாரண தேரோட்டி அதிரதன் மற்றும் அவரது மனைவி ராதை வளர்த்தார்கள். அவனை கர்ணன் என அழைத்தார்கள். அண்டத்தில் ஒளிரும் அந்த சூரிய குழந்தை நிலத்தில் ஒரு வீரனாக வளரத் தொடங்கியது. பிறப்பு காட்டவில்லை, ஆனால் திறமை காட்டியது அவனது வீரத்தை. குருக்களிடம் தேர்ச்சியாக போர் கற்றான். துரியோதனனும் அவனது வீரத்தை பார்த்து பரவசம் அடைந்து அவனை அங்க தேசத்து அரசனாக பட்டமளித்தான். பாண்டவர்கள் மீது போருக்கு தயாரான கர்ணனை அவன் சொந்த தாயான குந்தி நேரில் சந்தித்தார். அவள் சொல்லும் உண்மை, நீதான் என் மகன் பிளந்தது. ஆனால் அவன் தேர்ந்தெடுத்தான் தன் சத்தியத்தை, தன் நம்பிக்கையை, தன் தர்மத்தை. போர்க்களத்தில் கர்ணனின் வில் உடைந்தது. சக்கரத்தில் சிக்கிய ரதத்தை சீர் செய்த போது அவன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆனால் அவன் தன் உயிர் பிரியும் வரைக்கும் வீரமாய் எதிர்த்தான். அவன் ஒரு ராஜா இல்லை, ஆனால் ராஜாக்களின் ராஜா. அவனுக்கு எல்லாமே இருந்தது, ஆனால் அங்கீகாரம் மட்டுமில்லை. அவனது வாழ்க்கையே ஒரு சாகசம். பிறப்பு, பண்பு, பாதை எல்லாம் சோதனை. ஆனால் கர்ணன் என்ற பெயர் எப்போதும் மக்களின் இதயத்தில் ஒளிரும். அவன் ஒரு மனிதன் அல்ல, அவன் ஒரு மாமனிதன். வீரத்தையும் தியாகத்தையும் வழிகாட்டிய மகாவீரர் கர்ணன்.